காலை வணக்கம் நண்பர்களே. எதுக்கு இந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, கரும்பு நட்டுருக்கு நண்பர்களே. ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன், இந்த மாதிரி கரும்பு நட்டுறது எப்படி, கரும்பு நடுறதுன்னு சொல்லி போட்டிருப்பேன் நண்பர்களே. இப்போ அந்த கரும்பு காட்டுக்கு தண்ணி பாய்ச்சுறேன் நண்பர்களே. இப்போ தான் நம்ம ஒரு நக்கில் முளைச்சிட்டு வருது நண்பர்களே. தண்ணி வருதுங்களா? தண்ணி வருது பாருங்கள். ஒரு நக்கில் முளைச்சிட்டு வருது நண்பர்களே. இப்போ முளைச்சிட்டு வந்தால் முத முத எடுத்து இப்பயும் பாருங்கள், கண் ஒரு காமிக்கிறேன். அதான் நண்பர்களே, இப்போ தான் முளை பிடிச்சி வருது. நீ கூட நட்டு 8 நாள் ஆச்சு நண்பர்களே. கரும்பு நட்டு இன்னும் 8 நாள் நட்டான். ஒரு நாட்கள் என்ன முட்டிகிட்டு இருக்கு, இந்த முட்டிட்டு வருது நண்பர்களே. விவசாயம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி தேதி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதி 15/2/2026. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நண்பர்களே.